இந்த அடுப்பு இருக்கு
மச்சான், இது நம்ம சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் குருமா.
நாட்டுக்கோழி சிக்கன் குருமா. என்ன நம்பு போயிட்டா? நமது போல ஏ குடிக்க தெரியல என்ன?
இல்லை, என்ன இல்லாமல் இங்கே என்ன நக்கேஞ்சனும்
இந்தா வந்துட்டு வந்துட்டு இந்த மணி எல்லாத்தையும் பிடிச்சிரு.
சுத்து, Happy new year சுத்து.
இந்த இது இந்த கையில வச்சுக்கோ.
அடுப்புல தூக்கி போடுங்க, பாட்டு பொங்கும்.
இந்த
ஏனுங்க கொஞ்சம் எங்க திரும்புங்க. இவர் தான் கண்ணன்.
ஆ ஹாய் Hi friends. நான் கிடையாது, இப்படி சொல்லாத.
இவன் தான் சட்னி மட்டும் இருக்கு. இவன் தான் கொஞ்சம் நல்ல பையன் மாதிரி அடுப்புல தீ போட்டுட்டு இருக்கான். பாத்தீங்களா? சிரிப்பை பார்த்தாலே தெரியுதா?
ஒன்னா நம்பர் கேடிங்க உலகமகா பிராடு.
நீ இந்த கோழிக்கறி எப்படி இருக்காம போடியா அங்கிருந்தா உனக்கு ஸ்பெஷல்.
என்ன பெட்டி விஞ்சிருமே ஓடி.
ஒரு கட்டை எடுத்தாங்க போ.
கோழி ஆப்ரேஷன் என்ன ஆப்ரேஷன்ல?
சங்கீதா மங்கிதா
கோழி ரெக்கி எடுத்து மனுஷன் கையை ஃபிட் பண்றாரு.
கோழி வெட்டின மாதிரி தெரியலையப்பா.
ஓகே உள்ள போட்டுரு. கரெக்டாக தலையெடுத்துருவோமா?
அடுத்து
அடுத்து எல்லாத்தையும் இருக்கு.
புடுங்க, முடி புடிங்க, நேற்று புடிங்கிட்டு காலை வெட்டிடும்.
புடுங்கம்மா புடுங்கு. கடத்தல இப்படி உடச்சு விட்டுருக்கா.
யாரு கழுத்து எங்க இருக்கு?
இந்த தெருல சேட்டம்னா உன் காலை பிடித்தா உடைக்க ஒன்று இப்போ மொத்தம்.
மாடு கத்துது என்ன பார்த்துட்டு தான்.
பாட்டா பாட்டா.
ஏன் எப்படிலாம் இருக்க நீங்க வேற அந்த இருந்து வீடியோ கிடியா போட்டுட்டு.
இங்கே கோழிக்கு நின்னா அங்கே இப்போ அங்கே போன
கையை கழுவிட்டு போ அம்மாதான்.
சரி, இப்பதான் கோழி ரெடியா இருக்கு.
ஓலை எடுத்து வச்சிருப்பானோல, ஓலை எடுத்து வந்துருக்கலாமா?
அவன் எதுக்கு தீயில வச்சு வாட்டுறிய?
இந்த முடி சின்ன சின்ன முடி இருக்குன்னு அந்த முடிகள் வந்து இந்த தீயில வாட்டினா கல்யாணம்
ஆ ஆ
ஆ
தெரிக்கிறத வெளியே எடுத்து போடாத, கட் பண்ணாத. கவுட்டி கவுட்டி எடுப்பா.
எடுப்பா, எடுத்து எடுத்து அங்கே வச்சிருப்ப திருப்பி.
இன்னொரு சின்ன கோழி ஒன்று வேணுமலே.
இந்த சின்ன கோழியா?
விரி நல்லா விரி. பட்டை தூக்கணும்.
இரு, இன்னும் கொஞ்சம் இரு, இன்னும் சட்னி
கோழிக்கு பான்சரா தந்த பட்டவர்களுக்கு நன்றி.
கரண்டி அந்த இருக்கா கழுவணும்.
அப்படி சொன்னா கோழியை சந்தேகம் வராது. அப்படியா?
பட்டு என்ன குத்த வச்சு உட்காந்துருக்கேன் என்ன?
தாங்கண்ணே தாலிக்கு வேற
ஊத்துல இருக்கு என்ன கிடையாது.
கோழி கிலோ ஒரு கிலோ.
ஆ, இவர் தான் பட்டு. இது என்னது? கறி வெட்டுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பட்டு இருக்காரு. பட்டு கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க.
ஏய்
உங்க திருமுகத்தை கொஞ்சம் திருப்புங்க பட்டு. அதாவது இவர் தான் கோழிக்கு ஸ்பான்சர்.
மான
யார் வீட்டிலேருந்து களவாண்டு வந்தாருன்னு தெரியல. ஆ, மூஞ்ச பார்த்துடுங்க. யார் வீட்லேயும் கோழி காணோம்னா இவர் தான். ஏன்னா கொஞ்சம் திருப்புங்க. ஆ, இவர் தான் கோழி. யார் வீட்லேயும் நியூ இயருக்கு காணோம்னா இவர் தான். கழுவா பட்டு குரலை கழுவிட்டு வா.
ஈரல ஈரல
தோலை அப்படியே உரிச்சிட வேண்டியதானே?
எப்படியா
அது தோல் இருக்கணுமா கண்டிப்பா?
தோல்ல தான் சத்தம் இருக்கு.
அப்படியேம்மா எடுத்து ரெக்கார்ட் பண்ணுங்க.
இப்ப மெந்தமா கடிச்சிட்டு ஏய் பிக்காதா
அடே
அருவாச்சி கொத்துற
நல்ல
கோழி நீங்க
ஏ கையே இல்ல அல்ல அருவா அடி பட்டு தலைக்கு போயிரும்.
அவட மாட்டானா?
இது யார் வீட்டுல உள்ள அருவா?
பால் பால் வீட்டுல இருக்கா?
அரை லைட்டாக கழுவிட்டோம்.
இல்ல பீஸ்.
எதுக்கு அழுவுறா?
நீ தான் நல்லா உள்ள லைட்டாக கழுவிட்டோம். ஆனந்த லைட்டாக கழுவிட்டானுங்க. செல்லா இல்லை.
இது எதுக்கு?
நிறைய சொல்லு.
என்ன பண்றதுக்குல இது?
ஏதோ பண்றான் காணும்.
இதுல படம் பிடிக்கும். கொண்டா
இல்ல குழம்பு போடுற கொஞ்சம் வை.
அதில்
இன்னொரு குழம்பா?
அருணே ஒரு கடை தண்ணி எடுத்துட்டு வா போ.
வாங்கிடலாம். சட்டி எவ்வளோ?
இது ரெண்டாவது டிஷ்ஷா? ரெண்டாவதா மூணாவதா இது?
என்னது ரெண்டாவது?
இது
இது என்ன
லைட்டை காட்டு அவனுக்கு.
நிறைய மஞ்சள் பொடி இருக்கா?
இந்த மஞ்சள் பொடி? ஏ ஏழு உங்க அக்கடா ஏழு உங்க மஞ்சள் பொடி மட்டும் லைட்டாக வேண்டாயா? என்னம்மா கடமை இல்லை, அது என்ன கருப்பு கலரில் ஒன்று தொங்குது.
இது சுட்டது நல்லா சமை. ஐயா மஞ்சள் பொடி கொஞ்சம் தான் இருக்கு.
எங்கெல்லாம் பாத்தி எப்படி போடுங்க.
இல்ல கொஞ்சமா போடு. இல்ல மஞ்சள் பொடி இவ்வளவு போடக்கூடாது.
நானாக தான் பிடிக்கும்.
அது மீச்சு வாடகைக்கு தானே போடணும்.
கொல்ல பாருங்க, சாப்பிடாதீங்க.
வாடை அடிக்கும் மஞ்சள் பொடி வாடை.
அதான் கொல்ல பார்க்குறாங்களா ஐயா.
பத்து பத்து அதை பார்த்து அடி பிடிக்கிறாங்க, தீய குறை.
சட்டி கீழே விழுந்துடாம. சட்டி பறக்க அப்படியே.
நான் எடு பாப்பா. ஒரு துணிதா
பா பட்டு பாரு, தண்ணி அடி பிடிக்கிறாங்க, ஒன்றும் செய்ய முடியாது.
இல்ல
கல்லு ஒரு கல்லு நான் விட்டுங்களேன்.
வத்தப்படி பத்தாது,
மஞ்சள் மஞ்சள் இருக்கு. சா பருப்பு போட்டல
டேய்
வத்தப்படி பத்தாதுல. வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு.
அவளுக்கு போடல.
என்ன க
நைட்டு கண்ணுக்கு எப்படி தெரியும்? ஏ வரப்பாடி தெரியாதுல, திங்க முடியாம போயிடும்.
இல்ல அதுலயே ஒரு ரூபாய் அதிகம் ஐயா. ஏழு
போதும் நல்லா.
போட்டு அவ்வளோ எவ்வளவு போடுறான்.
போடு போடு போடு, அவளுக்கு போட்டு கலக்கு. நாளைக்கு கலக்கி அடிக்கும் கலக்கு.
அன்னைக்கு பட்டாசா சார்ஜர் நிற்கும் பார்த்தேன் நிற்கணும்.
நமக்கு ஜாரத்துக்கு வேலை இல்லை, மாடியில தான் வேலை.
அதில் பால் சொல்ல.